ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Alagar 93 Alagar. என்ன வீடியோ இதென்னடா மொட்டை காட்டில் கொண்டாந்து வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து கேரளாவில் வந்து அதிக மரம் பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பசுமையாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மரம் தான். ரப்பர் மரம்னா என்ன மரம்னா, நம்ம ஊரில் ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதே மரம் தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகம் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மரத்தையும் அந்த மரத்துலேருந்து வர பால், அந்த ரப்பர்லாம் நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கையிலே எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து அந்த ரப்பர் மரம் வைக்கிறதுக்கு சின்ன செடி வைப்பாங்கல்ல, அது வைக்கிறதுக்காக இந்த இடம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணுறது வந்து எந்த மாதிரினா, இருங்க, இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. சால் இருக்குது இந்த மாதிரி. சாலுன்னா இந்த ஊரில் வந்து வாய்க்கால். இந்த மாதிரி லேசாக சின்ன வாய்க்கால் எடுத்து நிறுத்திட்டு திரும்ப அடுத்து இந்த மாதிரி வாய்க்கால் எடுத்து இந்த மண் வந்து இப்படி சரிவாகவே இருக்கும். இந்த சரிவாகவே இருக்கும். அந்த குச்சி நட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குச்சி நட்டுருக்க இடத்துல செடி வைப்பாங்க. இருங்க, குழியிலே இறங்கி காட்டுறேன். இப்போ எப்படி இருக்குது? இப்படி சரிவாக இருக்கும், இப்படி சரிவாக இருக்கும். இந்த சால் வந்து இப்படி லெவலாக இருக்கும். கரெக்டாக இதில் வந்து தண்ணி நிற்கும். இந்த செடிக்கு வந்து இந்த இடத்துல தண்ணி போயிட்டே இருக்கும். எப்போ இது வந்து சரிவாக இருக்கிறதுனால அந்த குச்சி இருக்கிற இடத்துலலாம் செடி வைப்பாங்க. இந்த வேலையெல்லாம் வந்து எல்லாருமே எல்லாம் செஞ்சிட மாட்டாங்க, தெரிஞ்சவங்க மட்டும் தான் செய்ய முடியும். அண்ணன் தான் இருக்கார் பாருங்க. அங்கேருந்து கத்தி பேசுங்க, நான் வீடியோ கேட்குற மாதிரி.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம்.
பத்தாது பத்தாது. இருங்க, மேலே ஏறி காட்டுறேன் நல்லா. சும்மா வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ எடுன்ட்டு இருந்தார்.
கீழே போடா, கீழே கீழே லைனு போ, செம்மையா இருக்கும்.
இங்கே பாருங்க, அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும் பாருங்க. அப்படியே சரிவு சரிவு சரிவு.
கீழே போடா, கீழே ஒன்று போடா,
கீழெல்லாம் போக முடியாது.
போடாக்கா சொல்கிறேன். அங்கே போய் நில்லு, அங்கே செம்மையா இருக்கும்.
அது வரைக்குமே அண்ணன் அப்படி தான் எடுத்திருக்காரு. இருங்க, அதெல்லாம் அண்ணன் எடுத்தது தான்.
லைனாக காட்டணும் உனக்கு, டாக்குமெண்ட் லைனு. அதெல்லாம் சரியான இப்படிதான் தம்பி, இந்த லைனு தான் இங்கே வேர்க்குது.
ஒரு சவுண்டு ஒன்று கேட்டுட்டு இருக்குல்ல, அது வந்து வெட்டுக்கல் குவாரி. இருங்க, அந்த வெட்டுக்கல் குவாரியை கூப்பிட்டு போய் காட்டுறேன்.
ஏ வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ஆ,
மீண்டும் அடுத்த வீடியோ போடலாம் அதெல்லாம்.
அடுத்த வீடியோண்ணா
அடுத்த வீடியோவில்.
இருங்க, அண்ணங்கிட்ட போவோம். ஏதாவது பேசுங்கண்ணா.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம்.
ம்,
எங்களுடைய லப்பர் பிளாட்டை பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நல்லா இருக்குங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye. அந்த லைன் ஏற வருது பாரு, அதுதான் முக்கியம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. இவர் சொல்கிறாருன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் ஓனர் வந்து சுருக்கு வச்சு தொங்கிடுவார். அதனால் வந்து நான் கிளம்புறேன். வீடியோ வந்து ஒரு 2-3 நிமிஷம் தான் இருக்கும். அதிகபட்சம் இருந்தாலும் யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. இந்த ரப்பர் மரம் செடி வைக்கிறது வந்து நான் காட்டிட்டேன். ஆனால் அந்த மரம் காட்டுற பாருங்க, அது பக்கத்தில் தான் இருக்குது பாருங்களா. அதுதான் அந்த மரம். அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ரூமுக்கிட்டே நிறைய மரம் இருக்குது. நான் வந்து அந்த இடத்துல போயிட்டு காட்டுறேன். ஏன்னா அது வந்து நல்லா தெளிவாக ரப்பர்லாம் காட்டலாம். அங்கே பக்கத்தில் சவுண்டு வர்றது வந்து வெட்டுக்கல் குவாரி, வீடு கட்டுற கல். நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மற்ற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வந்து ஆனால் டைம் ஆயிடுச்சு. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. ஓகே பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ உங்களுக்கு தெரியாத கேரளா பக்கம் இருக்கிறத வந்து நாங்கள் வீடியோ போடுறோம்.